நீண்ட நேரம் ஒருவர் பின் ஒருவராக சிறுவர்கள் திருக்குறள் சொல்லி உலக சாதனை. CHENNAI Poonamallee அடுத்த வேலப்பன் சாவடியில் பிரபல தனியார் நாராயணா என்ற பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளி இந்தியாவில் எண்ணூற்றி ஒன்றுக்கும் அதிகமான கிளைகளுடன் முதன்மையான கல்வி நிறுவனமாக விளங்கும் நாராயணா கல்வி குழுமத்தின் CHENNAI மாகாண பத்தொன்பது பள்ளிகள் மற்றும் மதுரையில் ஒரு பள்ளியும் சேர்ந்து தமிழகத்தில் இருபது பள்ளிகளில் நாராயணா உலக சாதனை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெற்றது. இந்த விழாவில் ஒரே சமயத்தில் இரண்டு உலக சாதனை முயற்சிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை கல்வி பயிலும் எட்டாயிரத்தி நூறு மாணவ மாணவிகள் இதில் பங்கு கொண்டனர். எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகள் ஒருவர் பின் ஒருவராக தொடர்ந்து திருக்குறளை பிழையின்றி சொல்லி மிக நீண்ட நேரம் தமிழுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக காலத்தால் அழியாத உலக பொதுமறையான திருக்குறளை உலக அரங்கில் உயர்த்த இந்த சாதனையை படைத்தனர். இந்த சாதனையை Elites World Records, Asians Records Academy, Indian Records Academy மற்றும் தமிழன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஆகிய நான்கு உலக சாதனை நிறுவனங்கள் ஆய்வு செய்து உலக சாதனையாக அங்கீகரித்து சான்றளித்தது. இந்த நிகழ்வில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் அர்ப்பணிப்பால் இந்த நிகழ்வு மறக்க முடியாததாகவும் நாராயணா கல்வி குழுமத்தின் மைல்கல்லாகவும் வரலாற்று பதிவை ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது.